அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு குட் நியூஸ், தூத்துக்குடி நாசரத் டயசிஸ்க்கு ரொம்ப காலமாக அந்த ஜட்ஜ்மெண்ட் வராமல் இருந்தது. ஏற்கனவே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு. ஆனால் அந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு பால் வசந்தகுமார் ஐயா அவர்கள் அதை பொறுப்பேற்கவில்லை. ஆகவே மறுபடியும் ஒரு தீர்ப்பு ஜோதிமணி ஐயா, ரிட்டையர்ட் ஜட்ஜ் ஜோதிமணி ஐயாவை போட்டார்கள். பட் அதை ரெக்கார்டிக்கலாக, அதாவது எழுத்துப்பூர்வமாக ஆர்டர் வரவில்லை. இன்று அந்த ஆர்டர் வெளிவந்திருக்கிறது. இந்த ஆர்டரை குறித்து, இந்த ஆர்டரை பார்க்கும் பொழுது என் உள்ளமெல்லாம் சந்தோஷம். ஏனென்றால் STK Rajan என்கின்ற ஒரு ஆசாமி இருக்கிறார் அல்லவா, அவர் செல்லையா பிஷப் மூலம் ஏதோ ஆர்டரெல்லாம் அடித்து எல்லா பதவியும் நாங்கள் எடுத்தாச்சு வச்சாச்சுன்னு சொல்லி ரொம்ப மண்டகணமாக எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் செக்ரட்டரி காலேஜுக்கு கரஸ்பாண்டன்ட்டு, அப்புறம் ஃபினான்ஷியல் அட்மினிஸ்ட்ரேட்டர், அது இதுன்னு எல்லாம் பண்ணாங்க. ஆனால் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் மூடு விழாவை வைத்தார். கர்த்தர் பெரியவருங்க. இவங்க நினைக்காங்க இவங்கள்ட்ட உள்ள பணமோ இவங்கள்ட்ட உள்ள அரசியல் தன்மையோ இவங்கள்ட்ட உள்ள ரவுடிசம் தான் ஜெயிக்கணும். கிடையவே கிடையாது. தேவன்ட்ட மோதிரவன் உச்சந்தல நொறுங்கி மடிந்து போவான். தேவன்ட்ட மோதவே முடியாது. கர்த்தர் பராக்கிரமசாலியான பாருங்க, ஒரு பெரிய கோலியாத்தை தாவீது சின்ன கூழாங்கலை வச்சு வீழ்த்தினான். அந்த தாவீது தான் காட்ஃப்ரே நோபல். என்னை விட பணபலம் படபலம் எல்லாம் இருக்கலாம், ரவுடி பலம்லாம் இருக்கலாம், ஆனாலும் கர்த்தருடைய அபிஷேகம் என் மீது இருக்கிறது. ஆகவே என்னை ஒருவரும் தொட முடியாது, ஒருவரும் இது வீட்டு வெற்றி பெற முடியாது. இதில் என்ன கதைனா, முன்னரே பிஷப் செல்லையாவை நியமித்திருந்ததால் இந்த நீதிமன்றம் ஒப்புக்கொண்ட உண்மைகளின் அடிப்படையில் bishop chellaiah அவர்கள் தலைமை ஆராய பணியாற்றுவது பொருத்தமானது மற்றும் மறைமாவட்டத்தின் அனைத்து மத விவரங்களையும் கையாளுங்கள். எல்லாவற்றிலும் பிஷப்பின் மீது ஏதேனும் எவ்வாறாயினும் பிஷப்பின் மீது, யார் செல்லையா பிஷப்புக்கு ஏதேனும் குற்றச்சாட்டுகள் ஏற்பட்டால் மாண்புமிகு நீதிபதி சுமூகமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு அவசியமானால் பிஷப்பை மாற்றுவதற்கு இந்த நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்கலாம். நல்ல ஒரு இழுக்கு புடிய போட்டாங்க. அதாவது செல்லையா பிஷப்பை இப்போ வந்து ஆன்மீக பணிக்கு மாத்திரம்தான், எந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனையும் அவர் தலையிட முடியாது. அதற்கென்று ஓய்வு பெற்ற நீதிபதி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே ஒரு கமிட்டி போடுவார்கள். அவர்களுக்கு கீழே வழக்கறிஞர்கள் மற்றும் நிர்வாகிகளை பணியில் அமர்த்துவார்கள். என்னுடைய பணிவான வேண்டுகோள், இரண்டு அணியினரும் உள்ளே வராதபடி நீதிபதி ஐயா கவனம் எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வாயிலாக அவர்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன்.
இரண்டு குரூப்பும் வேண்டாம். கிட்டத்தட்ட இந்த டயசிஸ் உருவானதிலிருந்து அவர்கள் இருவரும் திமுக அதிமுக போய் மாற்றி மாற்றி வந்து உட்கார்ந்து கொள்ளையடித்து விட்டார்கள். ஆகவே தயவு செய்து இருக்கிற கூப்பி கேட்கிறேன், இரண்டு குரூப்பில் இருந்த ஒருவர் கூட நீங்கள் உங்கள் கமிட்டியில் போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இது சம்பந்தமாக வழக்குக்கு போக முடியாது என்று சொல்லியும் வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றம் தற்போது இந்த நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியை நிர்வாகியாக நியமித்துள்ளதால் இந்த உத்தரவின்படி மாண்புமிகு நீதிபதி நிர்வாகிகள் சுமூகமாக செயல்பாட்டுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு வழக்கும் அல்லது வழக்கும் எந்த ஒரு துணை நீதிமன்றத்தில் முன்பு இருக்கக்கூடாது. அதாவது சப்கோர்ட்டில் போய் கேஸ் போடக்கூடாது. ஏன்னா இப்போ இவங்க ஒரு ஃப்ரீடமாக செயல்பட முடியாமல் ஆயிரும். இவங்க ஒரு நல்ல நியாயமாக செய்யும்போது இவங்ககிட்ட பணம் பல இருக்கு எஸ்டிகே ராஜன்ட்ட, இவங்க டக்குன்னு போய் ஒரு வழக்கு கொண்டு போடுவாங்க. அதையும் போடக்கூடாது என்று சட்ட திருத்தம் பண்ணி ஆர்டர் காப்பி வாங்கிட்டு இருக்காங்க. ஆக இவங்க எந்த பக்கமும் திரும்ப முடியாது. கர்த்தர் வெற்றி சிறந்தார். இப்போ ஜோதிமணி ஐயா நிச்சயமாக நடுநிலையோடு செயல்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் சும்மா சாதாரண ஒருத்தரை கொண்டு உள்ள வைக்க மாட்டார். அவங்க ஜோதிமணி ஐயாவும் யார் பால் வசந்தகுமார் ஐயாவும் திருநெல்வேலியில் இருக்கவும் நன்றாக நிர்வாகம் செய்தார்கள். அவங்க ரொம்ப நல்ல டைப். அவங்களும் வரம்பு மீறி செயல்பட மாட்டாங்க. இவங்களுடைய ஆதிக்கமும் யார் எஸ்டிகே ராஜுடைய ஆதிக்கமோ கிப்சனுடைய ஆதிக்கமோ அவர்களை மேற்கொள்ள மாட்டாது என்று நான் நிச்சயிக்கிறேன். ஆகையினால நல்லதொரு தீர்ப்பு. ஒருவேளை நாளை தினம் வந்து அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய தினம் தான் இந்த ஆர்டர் காப்பி வந்திருக்கு. இதற்காக தான் காலதாமதம் ஆகியிருப்பார்கள் என்று நான் எண்ணுகிறேன். ஆகவே மரியாதைக்குரிய மாண்புமிகு ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களை நாங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தின் சார்பாக அன்போடு உங்களை வருக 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 என்று வரவேற்கிறோம். உங்களுக்கு கடவுள் கொடுத்த எல்லா அறிவாற்றல் படி எங்களுக்கு நல்ல ஒரு எலெக்ஷனை நடத்தி தருவீர்கள் என்று நாங்கள் உங்களை நம்புகிறோம். நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள். ஒரு நல்ல ஒரு பிஷப்பை நாம் ஏற்படுத்த போகிறோம். நல்ல ஒரு ஊழலற்ற ஒரு லே செக்ரட்டரி ஏற்படுத்த போகிறோம். வைஸ் சேர்மனை ஏற்படுத்த போகிறோம். கிளர்ஜி செக்ரட்டரி ஏற்படுத்த போகிறோம். எல்லாமே சிறப்பாக நடக்கும். அதே போல ஐயாவுக்கு நான் திரும்ப ஒரு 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 கோரிக்கை இந்த வீடியோ வாயிலாக, ஒரு 85 அட்வொகேட்ஸை போட்டு திருநெல்வேலியில் பண்ணது போல எந்த ஒரு பாஸ்டேட் சேர்மனுக்கும் எலெக்ஷன் தேர்தல் அதிகாரி பவர் இல்லாமல் பொதுவாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் திருநெல்வேலியில் எப்படி ஜட்ஜை இது அட்வொகேட்ஸ் போட்டு பண்ணீங்களோ அதே போல் தூத்துக்குடியிலையும் தேர்தல் அதிகாரியாக அட்வொகேட்ஸை போட்டு பண்ணும்பொழுது 100க்கு 100 ஜென்யூனாக கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு லே செக்ரட்டரியை நாங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். அதற்காக அப்படிப்பட்ட ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக, அன்பின் கோரிக்கையாக இப்பொழுது இந்த வீடியோ வாயிலாக நான் வைக்கிறேன். ஆகவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பிள்ளைகள், பி ஹாப்பி, சந்தோஷமாயிருங்கள். இரண்டு பீடைகளும் தூத்துக்குடி நிர்வாகத்தை விட்டு, CSI நிர்வாகத்தை விட்டு தூக்கி எறியப்பட போகிறது. ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை கர்த்தர் தரப்போகிறார். சந்தோஷமாக நீங்கள் இருங்கள். இவர்கள் மூலம், SDK Rajan மூலம், கிப்சன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் கருத்தாய் ஜெபம் செய்யுங்கள். நல்ல முழங்கால் படியிட்டு உபவாசம் இருந்து கருத்தாய் நீங்கள் ஜெபியுங்கள். நல்ல ஒரு லே செக்ரட்டரியை, நல்ல ஒரு ட்ரெஷரரை, ஒரு நயா பைசா தொடாத ஆட்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அதே போல பேராயருக்கு தகுதி உள்ளவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 5 வருடம் தான் அவருக்கு சர்வீஸ் இருக்க வேண்டும். ஆகவே 62 வயது முடிவு நிறைவு பெற்றவர்களை நாம் தேர்ந்தெடுத்து 67 வயதில் அவர்கள் ஓய்வு பெற்று விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு அருமையான நிர்வாகத்தை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கொண்டு வர போகிறோம். எல்லாரும் இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் ஜெபத்தோடு பங்கு பெறுங்க. ஒரு பெரிய மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். இந்த சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணுறது, லஞ்சம் வாங்குவது, இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதேமாதிரி 10 லட்ச ரூபா காலேஜ் ப்ரொஃபஸருக்கு டொனேஷனே 10 லட்ச ரூபா நம்ம டயசிஸ் கொடுக்கணும். அதெல்லாம் நாங்கள் எடுத்துருவோம். டயசிஸ்க்கு வருமானம் வேறு வகையில் வரும். இனி வந்து டொனேஷனு வேண்டாம். நீங்கள் கஷ்டப்பட்டவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கீங்க. உங்களுக்கு டொனேஷன் இல்லாமல் காலேஜ் லெக்சரர் போஸ்ட் கிடைக்கும், பிஜி போஸ்ட் கிடைக்கும், பிஎட் போஸ்ட் கிடைக்கும். அந்தந்த பாஸ்டேட்டில் மெஜாரிட்டி அந்த சீனியாரிட்டியை வைத்து தான் அந்தந்த பாஸ்டேட்டுக்கு கொடுப்போம். கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து, மதுரையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து இப்படிலாம் ஏற்கனவே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் இனி போடப்படாது. அந்தந்த உங்கள் நம்ம தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் உள்ள பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் சீனியாரிட்டி. அதுவும் அந்தந்த பாஸ்டேட்டில் சீனியாரிட்டி. அதே போல் இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்தெந்த திருச்சபைகளை எந்தெந்த பாஸ்டேட்டில் ஓட்டை அடிச்சிருக்காங்க, புதிதாக வெளியூர் ஆட்களை கொண்டு ஓட்டை சேர்த்துருக்காங்க. பண்டார வலையிலேருந்து எனக்கு தகவல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறைய 70-80 பேரை வெளியூரில் உள்ள ஓட்டத்துக்கு உள்ளே போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட குளறுபடிகள் இருந்தால் நீங்கள் தைரியமாக என் நம்பர் கீழே இருக்குது, என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஜட்ஜஸ்ட்டை போய் நாங்கள் வாதாடி அந்த உங்கள் வாக்கை பெற்று தருவோம். தேவையில்லாத கள்ள வாக்குகளை அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துருவோம். அதற்காக டைம் நாங்கள் வாங்கி தரோம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, எந்தெந்த பாஸ்டேட்டில் உங்களுக்கு ஓட்டை யாராவது அடிச்சிருந்தா, இல்லை புதிதாக கள்ள ஓட்டுகளை சேர்த்திருந்தால் என்னோடு தொடர்பு கொள்ளுங்க. நாம் அதற்குரிய நிவாரணத்தை செய்து தருவேன் என்று உங்களுக்கு ஆணித்தரமாய் சொல்கிறேன். ஆகவே மீண்டும் ஒரு விசை மாண்புமிகு ஜோதி மணி ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். மற்றொரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.